ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்ல பலமாக இருந்தால் அந்த ச ஜாதகர் மிகவும் சிறப்பாக இருப்பார். சூரியனும் சந்திரனும் மறைவில் இருந்தால் இல்லை பகை கிரகங்களோட கூடி இருந்தால் நீங்கள் அந்த ஜாதகத்தை தத்து பரிகாரம் செய்யலாம். அப்படி தத்து கொடுத்து வாங்கிற போது அந்த குழந்தை தத்து புத்திரன்னு ஆன போது அந்த தாயவோ தகப்பனோ படுத்த மாட்டார். அதோடைய பாவங்கள் குறைஞ்சிரும். இல்லைன்னா அந்த கிரகங்கள் வந்து எப்படினாலும் அது வேலையை காட்டும். அதனால் மா சூரியன் மறைவில் இருக்கா, சந்திரன் மறைவில் இருக்கா, நீங்கள் கோயிலில் கேட்டாலே அர்ச்சகர்கள் சொல்லுவாங்க. அந்த தத்து பரிகாரத்தை செஞ்சிட்டிங்கன்னா அந்த பாவம் அடிபட்டு போயிடும். உங்களுக்கு தகப்பன் வழி புண்ணியம் நிறைய கிடைக்கணுமா, தகப்பனுடைய அன்பு கிடைக்கணுமா, நீங்கள் பிரதோஷம் போய் வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்கன்னா நம்ம வேண்டும் வரம் கிடைக்கும். நம்ம தந்தையுடைய கூடிய உறவு பலப்படும். அதே மாதிரி உங்களுக்கு தாயுடைய அன்பு வேணுமா, தாய் வழியுடைய உறவுகள் வேணுமா, நீங்கள் பௌர்ணமி பூஜையில் போய் கலந்துக்கலாம். இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தாய் வழி உறவு, தாயுடைய பாசம் முழுமையாக கிடைக்கும். சந்திரன் தான் மன நிம்மதிக்கு காரகன். இந்த சந்திரன் வந்து செவ்வாயோட சம்மந்தப்பட்டு இருந்தாருன்னா அந்த ஜாதகர் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பார். அதே மாதிரி சந்திரன் வந்து பாவகிரகங்களோட இருந்தால் அந்த ஜாதகர் வந்து ரொம்ப மனச்சோர்வு உடையவராக இப்படி இருப்பாங்க. அது தீரதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பௌர்ணமி விரதம் இருங்க, அம்பாளை பற்றின ஸ்தோத்திரங்கள் சொல்லுங்க. இதுதான் நல்ல பரிகாரம். அதே மாதிரி நான் உங்களுக்கு சொன்னேன் தத்து பரிகாரம் செஞ்சுருங்கன்னு. செய்யும்போது அந்த ஜாதகருக்கு அந்த பாவத்தால் ரொம்ப துன்பங்கள் வராது. அதே மாதிரி உங்களுக்கு புதன் வந்து மாமா சம்பந்தப்பட்டவர். தாய் மாமனுடைய அன்பு கிடைக்குன்னா புதன் கிரகம்தான். அதனால நீங்கள் புதன் கிழமை தோறும் பெருமாள் கோயில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாய் வழி உறவுகள் பலப்படும், தொழில் நல்லா நடக்கும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. காக்கும் கடவுளான பெருமாளை போய் நீங்கள் புதன்கிழமை கண்டிப்பாக கும்பிடுங்க. புதனும் சனியும் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சனிக்கிழமை வந்து சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் சனிக்கிழமை போய் நீங்கள் பெருமாளை வழிபடலாம். வழிபட்டாக்கா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த சனீஸ்வரர் தொந்தரவு குறையும். பெருமாள்கிட்ட அவர் எனக்கு எல்லாரும் என்னைய சனி சனிங்காங்களே, எனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடையாதான்னு கேட்டார். அப்போ தான் பெருமாள் என்ன செஞ்சார், வாரத்தின் ஒரு நாள் உன் பேர் சொல்லி அழைக்கப்படும்னார். அதே மாதிரி ஐயப்பன் என்ன சொன்னார், என் பக்தர்களை நீ பிடிக்கக்கூடாதுன்னார். எப்படி நான் அவர் அவர் வேலையை செய்யணுமே, பாவ புண்ணியங்கள் என்னன்னு நிறுத்து பார்த்து அந்த கணக்கு தீர்க்கிறவர் தானே சனீஸ்வரர். அப்போ அவர் சொன்னார், உங்கள் பக்தர்கள் கருப்பு ஊதா கலரில் ட்ரெஸ் பண்ணி போனாங்கன்னா நான் பிடிக்க மாட்டேன், அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன். அதனால நீங்கள் சனி கிரகத்தினால சனி திசையினால சனி பாதிப்பு இருந்தால் ஐயப்ப மலைக்கு வேண்டி போகலாம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவுக்குள்ள எளிதான ஸ்லோகம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த துதியை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் திருமண காரியம், பிள்ளை பேர் காரியம், வேலை வாய்ப்பு எல்லாம் தேடி வரும். குணமிகு வியாழ குரு பகவானை மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருவாய். இந்த மாதிரி குரு ஸ்தோத்திரம் நீங்கள் குரு பகவானுக்குள்ள ஸ்தோத்திர புக்கை வாங்கி வியாழக்கிழமை தோறும் படிங்க, ரொம்ப நல்லது. நம்ம மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். நம்மளுக்கு தடையாக இருக்கிற காரியங்கள் தடை விலகி பூரணமாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த புதன் வியாழக்கிழமைகளில் ஜீவ சமாதிகளை தேடி போய் வணங்கலாம். நீங்கள் ராமேஸ்வரம் போனால் பிரகாரத்தில் சித்தர்கள் சமாதி இருக்குது. புலிப்பாணி சித்தருடைய சமாதி இருக்குது. அந்த சமாதியை நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நெய் ஊற்றி வணங்குனீங்கனாலே போதும். அதே மாதிரி அது பக்கத்தில் நடராஜர் சன்னதி இருக்கும். அந்த நடராஜரை நீங்கள் வணங்கினால் தொழில் உங்களுக்கு நல்லா நடக்கும். ஏன்னா அவர் நடனங்கிற தொழிலை செய்துக்கிட்டே இருக்கார் பார்த்தீங்களா? அதனால நீங்கள் நடராஜரை வணங்க தவறாதீங்க. அந்த ம வருஷத்தில் ஆறு தடவை நல்ல விசேஷங்கள்ல அபிஷேக பிரியர் அவர், அபிஷேக விசேஷம் நடக்கும். அது தவறாமல் போய் பாருங்கள். உங்களுக்கு தொழில் விருத்தி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை முருகருக்குரிய நாள். ஒரு கடனை நீங்கள் செலுத்துறதுக்கும் உள்ள நாள். கடன் வராமல் இருக்க நீங்கள் உங்கள் வீட்டு உப்புல ஒரு துண்டு வசம்பு போட்டு வைங்க. இவ்வளவு அளவு போதும். எப்பவும் அது அந்த ஜாடிக்குள்ளேயே கிடந்தால் பணம் பெருகும். எப்படி வந்து உப்பு வந்து மகாலட்சுமி, வசம்புங்கும்போது வசப்படுத்தும். அப்போ உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருளை வசப்படுத்தும். அதனால உப்புல ஒரு துண்டு வசம்பு போட்டு வைங்க, உங்களுக்கு பணம் பெருகும். பணத்தட்டுப்பாடு இல்லாமல். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு குலதெய்வம் நீங்கள் வணங்கணும். குலதெய்வ அருள் வீட்டில் நிறையணுமா? ஒரு துண்டு வசம்பு இவ்வளோ நீளம் போதும். அதை நூலில் கட்டி தலை வாசப்படியில் மேல் பக்கம் கட்டிடுங்க. கட்டிட்டீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து இருக்கும். எத்தனை தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் அந்த காரியம் சாங்ஷன், சீக்கிரம் சாங்ஷன் ஆயிரும். அதனால நீங்கள் எந்த ஒரு பரிகார பூஜை செய்ய போனாலும் முதல்ல நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு அப்புறம் உங்கள் பூஜைகளை ஆரம்பிங்க. அப்போ அது உடனே சாங்ஷன் ஆகும். குலதெய்வம் தான் நம்மளை இறைவன்கிட்ட எடுத்து சொல்கிற ஏஜென்ட்டுன்னு நீங்கள் கொள்ளலாம். அதே மாதிரி வாசலில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், வெட்டி வேர் பிள்ளையாரை நீங்கள் வைக்கணும். இந்த கோயிலில் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வெட்டி வேர் அப்படியே தூக்கி போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு இதில் பொதிஞ்சு மஞ்சள் துணியில் பொதிஞ்சு வாசலில் கட்டினீங்கன்னாலும் போதும், நல்லபடியாக உங்கள் வீட்டு வாசலில் வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வரும்.
உங்கள் வீட்டு பணம் வந்து பெருகணும்னா நீங்கள் லாக்கரில் துளசி வில்வம்லாம் கோயிலில் கொடுக்குத அப்படியே அதை உள்ளே போட்டு வைக்கலாம். ஒரு துண்டு வசம்பு போட்டு வைக்கலாம். ஒரு விரலி மஞ்சள் கட்டை போட்டு வைக்கலாம். அப்போ உங்களுக்கு பண தட்டுப்பாடே வராது. இப்படி எல்லாருமே நிம்மதியாக இருக்கத்தானே ஆசைப்படுவோம். அதே மாதிரி பாருங்கள், கடன் தொல்லையால் அவதிப்படுதீங்களா? ஒரு இவ்வளவு சர்க்கரையை வாசலில் இந்த புறமும் இந்த புறமும் தூவி விட்டுருங்க. அதை எறும்பு தூக்கிட்டு போகும். அதுலேயே உங்கள் பாவம் கரைஞ்சி கடன் கெட்டதுக்குரிய வசதி உங்களுக்கு வந்து சேரும். அதனால தவறாமல் அந்த மாதிரியும் நீங்கள் செய்துக்கிடலாம். அதே மாதிரி நம்ம அன்னம் செய்த பாவம் தீர்றதுக்கு புத்தை சுற்றி நீங்கள் அரிசி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அன்று செய்த பாவம் தீரும், பல ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களும் தீரும். இது போல் ஆன்மீக குறிப்புகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.